யார் தவறு செய்தார்களோ, யார் இந்த விஷயங்கள்லாம் தப்பு தப்பாக கைட்லைன் பண்ணாங்களோ, யார் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறை வச்சாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிரச்சனையாக மாறும். இதில் என்னென்னா, CBI விசாரணை தொடங்கி அவர்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா பார்ப்பாங்க. விஜய் வந்து லேட்டாக வந்தாரா, என்ன காரணம், விஜய் சைடில் என்ன தப்பு இருக்குது, காவல்துறை சொல்கிறாங்களே 1 மணின்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தாருன்னு. 1 மணின்னு சொன்னால் 7 மணிலேருந்து காலையிலேருந்து மக்கள் இருக்காங்க. அப்போ 4 மணிக்கு ஒரு க்ரௌடு வருது, 7 மணிக்கு க்ரௌடு வருது. விஜய் என்ன தான் பைத்தியக்காரத்தனம் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட பேசுனீங்க, இந்த க்ரௌடு சம்மந்தமாக என்ன முடிவெடுத்தீங்க, க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணீங்களா? அதில் 3 வகை இருக்குது. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் கேள்வியாக கேட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் தேசிய பேரிடர் இதில் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் ஒன்று வருது. அப்புறம் மாநில அளவில் ஒரு இதில் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான சில வழிகாட்டுதல் இருக்குது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களா? அவர்களுக்கு அந்த கட்சி தண்ணி ஏற்பாடு பண்ணலன்னா நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்களா? உடற்கூறாய்வு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். செருப்பு அடித்தான், தண்ணி கேட்டு அடித்தான், நீங்கள் எப்படி முடிவுக்கு வந்தீங்க? அவனை பிடிச்சி விசாரிச்சிங்களா? நீங்களா எப்படி தீர்ப்பு எழுதுறீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வரும். அதெல்லாம் வந்து தான் அந்த இதில் யார் தப்பு பண்ணாலும் கண்காணிக்கிறதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி இருக்கார். 2 IPS officer Tamil Nadu கேடராக இருக்காங்க.